தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களை ஆதரித்து சூறாவளி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ள அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா தமது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தின் அடுத்த கட்டமாக மதுரையில் நாளை நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் எழுச்சி பேருரையாற்றி கழகத்திற்கு பேராதரவு திரட்டுகிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடனும் தமிழகத்தின் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி என்ற முழக்கத்துடனும் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் எழுச்சி பேருரையாற்றி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களுக்கு பேராதரவு திரட்டி வருகிறார். சென்னையில் கடந்த 9ஆம் தேதி தமது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடர்ந்து விருத்தாச்சலம், தருமபுரி, விருதுநகர், காஞ்சிபுரம், சேலம், திருச்சி, புதுச்சேரி ஆகிய இடங்களில் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் லட்சோப லட்சம் கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றி வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அ.இ.அ.தி.மு.கவை மகத்தான வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். இதன் தொடர்ச்சியாக மதுரையில் நாளை நடைபெறும் பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பங்கேற்று எழுச்சி பேருரையாற்றுகிறார். மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மையம், மதுரை மேற்கு, மேலூர், சோழவந்தான், திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம், பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல், வேடசந்தூர், காரைக்குடி, திருப்பத்தூர், திருவாடானை ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களுக்கு ஆதரவாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வாக்கு சேகரிக்கிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்கவும் அவரது எழுச்சி உரையை கேட்கவும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர்.
நாளைக்கு அம்மா வருகையொட்டி நாங்கள் பொதுமக்கள் அனைவரும் இங்கே கூட வருகிறோம். அம்மாவின் சாதனை, எண்ணற்ற சாதனைகள் பல உள்ளன. அதில் குறிப்பாக பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், முதியோர்கள் 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக உயர்த்துகிறார், இலவச மிக்சி கிரைண்டர் என பல திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அவர்கள் நல்லாட்சி மீண்டும் தொடர என நான் அம்மாவுக்கு வாக்களிப்பேன். அதேபோல் என்னை சுற்றி சார்ந்தவர்களுக்கும் அம்மாவை வாக்களிக்க சொல்வேன்.
அம்மா மட்டுமே சொன்னதை செய்வாங்க. அம்மா மதுரை வர வெட்டி நாங்களாம் ஆவலோட எதிர்பார்த்து குடும்ப குடும்பமாக வர காத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு குடும்பமும் அம்மா நலத்திட்டத்தை அனுபவிக்காத ஒரு குடும்பம் கூட இல்லை. எல்லா குடும்பமும் அனுபவிச்சிருக்காங்க. அம்மா ஆட்சி வந்தால் மட்டுமே தமிழ்நாட்டில் நல்லது நடக்கும்.
அம்மா வர்றதை வந்து பொதுமக்களாக இருந்து எல்லாம் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அம்மாவால் தான் சொன்ன நலத்திட்டங்கள்லாம் செய்ய முடிஞ்சது. மீண்டும் அம்மா வந்து ஆட்சிக்கு வந்து எல்லாம் சொன்னதுக்கு மேலேயும் நிறையா செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த தடவையும் முதலமைச்சராக எங்கள் அம்மா தான் வருவாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் ஒரு பொதுமக்கள் சார்பாக சொல்கிறேன், நம்ம கட்சி வேறுபாடெல்லாம் கிடையாது. பொதுமக்களாக இருந்து பார்த்த வரைக்கும் அம்மா செஞ்ச உதவிகளை மறக்க முடியாத அளவுக்கு ஏழைகளுக்கும் சரி, அது பயன்படாத குடும்பங்களே கிடையாது. மீண்டும் அம்மா தான் முதலமைச்சராக வருவாங்க.
மதுரை பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை அஇஅதிமுகவினர் மிக சிறப்பாக முறையில் மேற்கொண்டுள்ளனர். இதுகுறித்து மதுரையிலிருந்து எமது செய்தியாளர் முருகன் தரும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்போம்.
முதன்முறையாக 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் அ.இ.அ.தி.மு.க போட்டியிடுவதால் அ.இ.அ.தி.மு.க தொண்டர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பும் எழுச்சியும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழக முதலமைச்சரும் அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சென்று தனது அஇஅதிமுகவினருக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வர்றாங்க. இவங்களுடைய பேச்சு தொண்டர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கிறது. அதே போல நாளை மதுரையில் நடைபெறக்கூடிய இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகள் இங்கே தீவிரமாக நடந்துட்டு இருக்குது. இதே போல அம்மா நாளை மதுரை வருகை தருவதை ஒட்டி ஏராளமான அ.இ.அ.தி.மு.க தொண்டர்கள் மட்டுமல்லாமல் அம்மாவுடைய ஆட்சியின் போது பயனடைந்த பயனாளிகள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என அனைவருமே லட்சக்கணக்கில் திரண்டு வந்து அம்மாவுடைய பேச்சை கேட்க ஆர்வமாக இருக்கிறாங்க. இது மதுரையுடைய இன்னொரு சித்திரை திருவிழா போன்ற மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை இங்கே கூட்டுறதுக்காக பொதுமக்கள் எல்லாமே தாங்களே முன் வந்து தாங்களே தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல மீனாட்சி ஆட்சி புரிகின்ற இந்த பட்டணத்தில் அம்மா ஆட்சி புரிவதற்கான அடிக்கோலாக இந்த கூட்டம், இந்த விழா நடக்கும் என்று தான் இந்த மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. மதுரையில் பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா தற்போதுதான் நடந்து முடிந்திருக்கிறது. ஆனாலும் மதுரை மக்களுக்கு இன்னொரு சித்திரை திருவிழாவாக அம்மா நாளை மதுரை வரக்கூடிய நிகழ்ச்சி அமையும் என இந்த மக்கள் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சல்மான் பாரிசுடன் மதுரை முருகன்.